Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா நம்ம ஈஸ்வரியை தேடி வந்து ஈஸ்வரி நடந்து போயிட்டு இருக்காங்க வாக்கிங். அங்கே வராங்க. அங்கே வந்து நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. யார் நீ? என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? நீ யார் முதல்ல? நீ எல்லாம் என்கிட்ட பேசுகிற அளவுக்கு ஒன்றும் என்னுடைய தகுதி தர தர குறைஞ்சு போகலை. என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன அத்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அத்தையா, இப்போதான் உன் கண்ணுக்கு அத்தையா நான் தெரியுறேன்னா? என் மேலே ரொம்பவே கேவலமான ஒரு பழியை தூக்கி போட்டியே. அப்போ நான் உன் காலில் விழாத குறைய கெஞ்சி கேட்டேனே, நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், எதா இருந்தாலும் வாயில தான் நான் சொல்லுவேன், இப்படி பண்ண மாட்டேன் நான் உன்கிட்ட சொன்னேனே, அப்போ அதை நம்பினியா? இல்லை இல்லை, இப்போ வந்து என்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால நடந்துருச்சு, மன்னிச்சிடுங்கன்றாங்க. இங்க பார், நீ வந்து பேசுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இங்க பார், எனக்கு பையனே இல்லை நானத்துக்கு அப்புறம் என்ன என்ன அத்தை சொத்தை நல்லா கூப்பிட்டுட்டு இருக்க. எனக்குன்னு ஒரே ஒரு மகன் இருக்கானா, அது என்னுடைய பாக்கியம் மட்டும்தான். அவளை நான் தத்து எடுத்துக்க போறேன். இங்க பார், ஏன்னா சொசைட்டிக்கு தெரியறதில்ல, ஏன்னா என்னுடைய மருமகன் எப்படிப்பட்டவ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையும் அவளை கேள்வி கேட்கறது அவளுக்கு எந்த அளவுக்கு மனசு வேதனையா இருக்குன்றது எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கோபி என் பையன் இல்லை, எனக்கு பாக்கியா தான் எல்லாமே, பாக்கியா மட்டும்தான் எனக்கு எல்லாமேன்ற மாதிரி அதிகாரப்பூர்வமா அவளை நான் தத்து எடுத்துக்க போறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.